உலர்ந்த எலும்புகளை பார்த்து நீ தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டும் அப்படின்னு எசேக்கியேலை பார்த்து தேவன் சொல்றாரு. இதை நீங்க எசேக்கியேல் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்துல வாசிக்க முடியும். அதே மாதிரி உலர்ந்த எலும்புகள், அதாவது ட்ரையா இருக்கிற போன்ஸை பார்த்து, எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லாத அந்த உலர்ந்த எலும்புகளை பார்த்து எசேக்கியேல் வந்து தீர்க்க தரிசனம் சொல்றாரு. தீர்க்க தரிசனம் சொன்ன உடனே அங்க என்ன நடக்குதுன்னா, அந்த உலர்ந்த எலும்புகளுக்கு மேல நரம்புகள் வந்து தோலினால் மூடப்பட்டு அது ஒரு சரீரமாகி அது இருக்கிறத பார்க்குறோம். அப்போ இப்ப என்ன சூழ்நிலையில, என்ன கண்டிஷன்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு டெட்டான ஒரு பாடியா இருக்கு. இதுக்கு முன்னாடி ட்ரை போன்ஸா இருந்தது, இப்போ டெட் பாடியா இருக்கு. அப்போ இந்த பாடிக்குள்ள என்ன வரணும் அப்படின்னா ஒரு ஸ்பிரிட் வரணும், ஒரு ஆவி வரணும். ஆவி வந்தாதான் அது ஜீவன் பெறும். அப்போ எசேக்கியேல் ஆவியை பார்த்து தீர்க்க தரிசனம் சொல்றாரு. சொன்ன மாத்திரத்துல அந்த சரீரத்துக்குள்ள, அந்த டெட் பாடியா இருந்த மரித்து போன அந்த சரீரத்துக்குள்ள ஆவி போய் அந்த எலும்புகள் என்ன ஆகுதுன்னா ஒரு ஒரு சேனையா எழும்பி நிக்கிறத வேதத்துல நம்ம பார்க்க முடியும். அப்போ இந்த உலர்ந்த எலும்புகள் காலூன்றி ஒரு பெரிய ஒரு சேனையா எழும்பி நிற்கிறது. இதுக்கு காரணமா இருந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆவி. அப்போ ஆவி வந்து யோவான் ஆறு அறுபத்தி மூணுல சொல்லியிருக்கு, ஆவியே உயிர்ப்பிக்கிறது அப்படின்னு. அப்போ ஒரு மனுஷனுக்குள்ள ஆவி இல்லை அப்படின்னா அது செத்து போனதற்கு சமம். இந்த ஆவின்றது என்னன்னா தேவனோட வார்த்தை. தேவனோட வார்த்தை ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அப்போ தேவனோட வார்த்தை ஒரு மனிதனுக்குள்ள இருந்தா மட்டும்தான் இந்த மனிதன் உயிர் பெற்ற ஒரு மனிதனா இருக்க முடியும். இன்னைக்கு உங்களோட சூழ்நிலை வறட்சியான ஒரு சூழ்நிலை, அதுல வந்து ஒரு ஒரு தண்ணீருக்கான எந்த ஒரு அடையாளமும் இல்லாத ஒரு சூழ்நிலையா இருக்கலாம். ஆனா அந்த இடத்துல தேவ வசனம், ஆண்டவர் ஒரு வார்த்தையை உங்களுக்கு கொடுத்திருப்பார். நீ காற்றையும் காண மாட்டாய், மழையும் காண மாட்டாய், ஆனா பள்ளத்தாக்குகள் நிரம்பும் அப்படின்னு சொன்னா நீங்க அந்த வார்த்தையை அப்படியே விசுவாசிங்க. ஏன்னா பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவியினால் ஆகும்னு சொன்னது போல நீங்க இந்த சூழ்நிலையோ உங்களோட சுற்றி இருக்கிற மனிதர்கள் சொல்ற வார்த்தையோ கேட்காதீங்க. ஆவி உயிர்ப்பிக்கிறது. எப்படிப்பட்ட மரித்து போன சூழ்நிலையில, எப்படிப்பட்ட வறட்சியா இருக்கிற சூழ்நிலையில, உலர்ந்த எலும்புகளை போல நம்பிக்கையற்ற சூழ்நிலையில உங்க வாழ்க்கை இருந்தாலும் தேவனோட ஆவியாகிய வசனம் உங்களுக்குள்ள வரும்போது, உங்க வாழ்க்கையில அந்த வசனம் கிரியை செய்ய ஆரம்பிக்கும் போது ஒரு தேவ சேனையாக எழுந்து நிமிர்ந்து நிற்பீங்க. God bless you.